வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். நாடக தமிழில் வந்து என்ன படத்துலேருந்து என்ன காட்சினா, மணமகள்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த படத்துலேருந்து ஒரு காட்சி என்னென்னா, என்எஸ் கிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப நமக்கு தெரியும், ரொம்ப சிந்தனை, ரொம்ப அழகான ஒரு சிந்தனைக்குரியவர். அந்த சிந்தனை வந்து சமுதாயத்தை எந்த விதத்திலாவது மாற்ற வேண்டும் என்ற அக்கறை உடையவர். அதற்கான சிந்தனையும் அதற்கான வசனங்களும் அவர் படங்களில் எல்லாம் பொதிந்திருக்கும். இந்த மணமகள்ன்ற படத்தில் கலைஞர் வசனம் எழுதியிருக்கிறாரு, மிக அருமையாக இருக்குது. இந்த இந்த படத்தில் வந்து ஒரு நபர் வந்து அவர்கிட்ட என்எஸ்கே கிட்ட வந்து சொல்கிறாரு, அண்ணா இப்போ செல்லமுத்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுண்ணே. என்னப்பா அப்படின்றாரு. செல்லமுத்து நடக்கிறதே சரியில்லைண்ணே அப்படின்வாரு. அப்படியா, ஏன் என்ன காலில் கட்டியா காலில் கட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அது இல்லைண்ணே, அவன் நடத்த சரியில்லைண்ணே. அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னு கேட்டு இவர் கொஞ்சம் வே வேகமாக வேகமாக அவர் வாயில் என்ன வருதுன்னு ரொம்ப அது அதுக்கு ரியாக்ட் பண்ணி பண்ணி கேட்குறாரு. அப்படியா அப்படின்றாரு. ஆமாண்ணே பாருண்ணே, பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சிட்டு அவர் இன்னொரு பொண்ணை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காரு. அந்த பொண்ணுக்கிட்ட அவர் வீட்டில் வச்சு அந்த பொண்ணை பார்த்துக்கிறாரு, அதனால் சரியில்லைண்ணே அப்படின்னுவாரு. அப்படியா, ஆமாண்ணே, அந்த நம்ம ஏன்னா ஒரு மா மாணிக்க முதலியார் ஏதோ ஒரு பேர் சொல்கிறாரு. அவர் அவர் வந்து முருகேஷ் முதலியார் ஏதோ பேர் சொல்கிறாரு. அவர் வந்து இவர் அவர்கிட்ட கடன் வாங்கி வாங்கி ரொம்ப அவ்வளோதான் க்ளோஸு அவர். அதனால் என்ன பண்ணாருன்னா, அவர் கடனை வாங்கி வாங்கி வாரண்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்காரு. இவரை பிடிச்சிட்டு போனோன்னு அலைஞ்சிட்டு இருக்காரு. அவ்வளோதான், அவருக்கு அது அவ்வளோதான் க்ளோஸ் அப்படின்வார். அதுக்கு இவர் என்எஸ் கிருஷ்ணன் சொல்கிறாரு, அப்படியா அவ்வளோதானா, க்ளோஸ் தானா, அவ்வளோதான். ஆமாண்ணே க்ளோஸ்ண்ணே, இனிமேல் அவங்க கதை அவ்வளோதான் க்ளோஸ் அப்படின்றார். அப்படியா அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அவரோட அந்த புரளி பேச வந்த ஒரு மனுஷனோட அவரோட ச சட்டப்பைக்குள்ளேருந்து, ஏன்பா அவன் சட்டப்பையில் என்ன இருக்குது அப்படின்றாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் ரூபாயும் கொஞ்சம் சில பேப்பருங்களும் இருக்குது அண்ணன் அப்படின்னாரு. அப்படியா, எவ்வளோ ரூபா, இப்படிலாம் சொல்லக்கூடாது, எவ்வளோ ரூபா இருக்குது, என்ன பேப்பர் இருக்குது, எத்தனை பேப்பர் இருக்குது, அதில் என்னென்ன எழுதியிருக்கு அப்படின்னு உனக்கு சொல்ல தெரியுமா அப்படின்னாரு. இல்லை, அது எப்படி நான் சொ பார்க்காம சொல்ல முடியும் அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பார்க்காம சொல்ல முடியாது. ஆனால் மற்றவங்க கதையெல்லாம் வந்து நம்ம பார்க்காமையே, செல்லமுத்து கதைனா மட்டும் நம்ம பார்க்காமையே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, செல்லமுத்து கதைனை மட்டும் பார்க்காம சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோடனே, அதையா தெரிஞ்சிக்க வேண்டியது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்களை மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னென்னா அவங்கள பற்றி எந்த எதுவும் சரியாக தெரிஞ்சுக்கிறது இல்லை, மற்றவங்கள பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு புரளி பேசுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது உண்மையிலேயே இப்போது எல்லா காலகட்டத்துக்கும் தேவையான ஒரு செய்தி தான் இது. அதாவது வதந்தி, மற்றவங்கள பற்றி என்ன ஏது வதந்தி, நம்ம வீட்டு பக்கம் மத்தி மட்டும் மற்றவங்களுக்கு இது யாருக்கும் வெளியே கசி விட மாட்டாங்க, இப்படி பிடிச்சி வச்சுப்பாங்க. ஆனால் மற்றவங்கள பற்றி மட்டும் அவங்க பேசுவாங்க. தன் பாக்கெட்டில் என்ன இருக்குன்னே தெரியாதவங்களாம் வந்து அடுத்தவங்கள பற்றி பேசுறதுன்றது வந்து மிக அழகாக நுட்பமாக அந்த காட்சியின் மூலம் என்எஸ்கே அவர்கள் சொல்லியிருப்பார். என்எஸ்கே வந்து சிந்தனை சிற்பி இல்லையா, அவர் வந்து அருமையாக இருக்கும் அவர் படங்கள் எல்லாமே. இந்த படத்தை மணமகள்ன்ற படத்தில் வருது, பாருங்கள், கேளுங்க, ரசிங்க.